Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு அரிசி மாவு வச்சு ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதில் அரிசி மாவு ரொம்ப சவக்க வறுக்காம லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துருங்க. ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு வறுத்துருந்தா போதும். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. பாருங்க, அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டோம். இதை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சிடலாம். ஆறட்டும் மாவு. மாவு கொட்டியாச்சுங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு பால் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, பால் நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்குது. இப்ப எந்த கப்ல மாவு எடுத்திருக்கோமோ அதே கப்ல அரை கப்பு மட்டும் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்துட்டு இருக்குது. இப்ப அடுப்பை சிம்ல வச்சுட்டு நம்ம இந்த வறுத்தோம் பார்த்தீங்களா, இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளறிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இப்படியே நல்லா கிளறி விடுங்க. இப்ப 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க.
நல்லா கலந்து விடுங்க. அது ஒட்டாமல் வரணும் பேனில், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுருங்க, ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, லேசாக எண்ணெய் தடவி நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நல்லா இது பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு மறுபடியும் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு, இதுக்கு 2 ஸ்பூன் நெய்யே போதுங்க. இந்த மாதிரி உருட்டி பேடா ஷேஃபுக்கு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னா பெருசாக கூட செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சுருக்கேன். இது சூட்டோடு இருக்கும் போதே நான் வந்து சர்க்கரையை வந்து 1-2 பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக்காமல் இதில் வந்து இப்படி லேசாக டிப் பண்ணிக்கோங்க. இது டிப் பண்ணிவிட்டு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கும். அதனால ஒரு டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஷேஃப் ரெடி பண்ணி வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நம்மளுடைய அரிசி மாவு ஸ்வீட்டு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.